நம்ம வண்டி கரெக்டாக பத்தாயிரம் கிலோமீட்டர் இப்போ ஓடி இருக்குங்க. இதுக்கு அடுத்து நம்ம பயணத்தை ஸ்டார்ட் பண்ண போகிறோம். ஸோ எட்டு லிட்டரு போட்டிருக்காங்க. Chennai க்கு வந்து கிளம்பியாச்சு. ஒரு பதினேழு புள்ளி ஏழு தான் வந்திருக்கோம். இன்னும் போகணும், இன்னும் அறநூறு கிலோமீட்டர் போகணுங்க. ஸோ நான் போயிட்டுருக்கேன். ஸோ இதுதான் ராம்கோ, சாத்தூருக்கு பக்கத்தில் இருக்குது. கரெக்டாக நம்ம வந்து ஹண்ட்ரட் கிலோமீட்டர் வந்து கம்ப்ளீட் பண்ணியிருக்கோம். கிட்டத்தட்ட மதுரை கிட்டே வந்துட்டோம்னு வச்சுக்கோங்களேன். ஸோ வந்து பைக் வந்து கொஞ்சம் ஹீட் ஆறட்டும்னு சொல்லிட்டு போட்டிருக்கேன். நாம் மதுரையை வந்து தாண்டிட்டோம். அப்படியே பாருங்கள், இந்த வியூ வந்து சூப்பராக இருக்குது. இந்த மலைக்கு நான் ஒரே ஒரு தடவை போயிருக்கேன். ஸோ வந்து நம்ம ஒரு மரத்து நிழல்ல நிற்கிறோம். பரவாயில்ல, இந்த தடவை ட்ரிப்பு வந்து கொஞ்சம் ஸ்மூத்தாக தான் போய்கிட்டு இருக்கு. போகலாம். ஸோ கரெக்டாக நம்ம வந்து இரநூத்தி தொண்ணூத்தஞ்சு புள்ளி எட்டு கிலோமீட்டர் வந்திருக்கோங்க. பெட்ரோல் கரெக்டாக நம்ம போட்டது இப்போ தான் காலியாகிருக்கு. ஸோ நம்ம வந்து சாப்பிட்டு முடிச்சிட்டோம். எங்கே சாப்பிட்டோம்னா இந்த ஹோட்டலில் இப்போ ஜஸ்ட் நான் ரெகுலராக வந்து இங்கே தான் சாப்பிடுவேன். ஆவரேஜாக இருக்கும். ஸோ அதனால் இப்போ வந்து திருச்சியை தாண்டியாச்சு. ஸோ நெக்ஸ்ட் வந்து நம்ம சென்னை பார்த்து போகலாம். ஜஸ்ட் now அடுத்த எட்டு லிட்டர் போட்டாங்க. ஸோ எட்நூற்றி பதினோரு ரூபா வந்துச்சு. கரெக்டாக வந்து பார்த்திங்கன்னா முந்நூறு கிலோமீட்டரில் நிற்கிது. மணி ஒன்றே முக்கால். சென்னைக்கு எத்தனை மணிக்கு போக போகிறேன்னு தெரியல. ஏன்னா இதுக்கடுத்து நம்ம வந்து ஃப்ரீயாக ஓட்ட முடியாது, ஃபுல்லாக டிராஃபிக் தான். பெட்ரோல் வந்து நான் இங்கே தான் போட்டேன். ஓகேங்க, அப்படியே போகலாம். திருச்சியை தாண்டி சென்னைக்கு போகிற வழியில் இந்த ரோடு மட்டும், இந்த ஏரியா எனக்கு ரொம்ப பிடிக்கும். இது ஒரு ஃபாரஸ்ட் ஏரியான்னு நினைக்கிறேன். ரொம்ப அருமையாக இருக்குது பார்த்தீங்களா. ஸோ அப்படியே நம்ம இந்த சைட் பார்த்தோம்னா அப்படியே நல்லா இருக்கும். பரவாயில்ல, இந்த தடவை டயர்டே இல்லாமல் போய்கிட்டு இருக்கேன், என்னன்னு தெரியல. பெரம்பலூர் எல்லைக்குள்ளே இப்போ தான் என்ட்ரு ஆகிட்டு இருக்கேன். அங்கே மேலே பாருங்கள், மழை பேஞ்சிக்கிட்டு இருக்கு அந்த சைடு. இப்போ அங்கே தான் போக போகிறோம். ஸோ எப்படி போக போகிறோம்னு தெரியல, நனைஞ்சிட்டோம்னா பிரச்சனை.
இது மழை பெய்கிற மாதிரியும் இருக்குது, அப்படியே தீ பிடிச்சி எரிஞ்சு புகை வர மாதிரியும் இருக்குது. ஆனால் இது கன்ஃபார்ம் மழை தான். அங்கே மட்டும் மழை பெய்யுதுங்க, நான் போகிற ரூட்டில் மழை இல்லை. அதுக்குள்ளே எஸ்கேப் ஆயிடுவோம். மழையில் நல்லா மாட்டிக்கிட்டேன். இந்த சைடு பாருங்கள், இன்னும் கொஞ்சம் தூரம் போனால் மழை நின்றுன்னு நினைக்கிறேன். ஆனால் வந்துக்கிட்டு இருக்கு. அவ்வளோதாங்க, ஒரு ரெண்டு மூணு கிலோமீட்டருக்கு மழை. இந்த பெரம்பலூர் மக்களே, ஏன் உங்கள் ஊர் என்னை இப்படி பண்ணிருச்சு? ஃபுல்லாக நனைஞ்சிட்டேன். ஸோ இங்கே பாருங்கள், பேக் எல்லாமே நனைஞ்சு இங்கே தான் மழை வந்து எண்ட் ஆச்சு. ஃபுல்லாக ட்ரெஸ்ஸு வந்து நனைஞ்சுது. தலையில ஹெல்மெட் மாட்டி மாட்டி கன்றாவே ஆயிடுச்சுங்க. அந்த வே முந்நூற்றம்பது கிலோமீட்டர் கம்ப்ளீட் பண்ணியாச்சு, போய்கிட்டு இருக்கேன். உளுந்தூர்பேட்டை டோல்கேட் கரெக்டாக நானூற்றறுபது கிலோமீட்டர் வந்துட்டோங்க. இன்னொரு நூற்றம்பது நூற்றி நாற்பது கிலோமீட்டர் தான். ஸோ வண்டி இன்ஜின் வந்து ரொம்ப ஹீட் ஆயிடுச்சு. ஸோ அதனால் வந்து வண்டி அப்படியே ரெஸ்ட்டில் போட்டிருக்கேன். இன்ஜின் கொதிக்குது. ஏன்னா பெருசாக ரெஸ்ட்டே இல்லாமல் நான் கண்டினியூஸாக வந்துட்டு இருக்கிறதுனால முடியல. ரொம்ப நேரமாக நான் ஒரு இடத்த தேடிட்டு இருந்தேன். அது எதுன்னா அந்த செங்கல்பட்டு டோல்கேட் தான். ஸோ அந்த இடம் வந்துட்டாலே நம்ம வந்து நைன்டி ஃபைவ் பர்சன்டேஜ் வின் ஆகிட்டோம். இன்னும் ஒரு ஃபைவ் பர்சன்டேஜ் தான் நம்ம போக வேண்டிய இடத்துக்கு. ஒரு வழியாக Chennai க்கு வந்து வந்துட்டோங்க. நான் போக போகிற லொக்கேஷனுக்கு இன்னும் ஒரு நாலு கிலோமீட்டர் தான். ஸோ இதில் டீட்டெயில் அறநூற்றி ஒரு கிலோமீட்டர் வந்திருக்கேன். இந்த நாலு சேர்த்தீங்கன்னா அறநூற்றஞ்சு கிலோமீட்டர் ஆயிரும். அஞ்சு நாற்பத்தெட்டு ஆறு மணிக்கு நம்ம Chennai க்கு வந்தாச்சு. எப்படியோ பொழுது சாயறதுக்குள்ளே Chennai க்கு வந்து வந்து சேர்ந்துட்டோங்க. ஓகே, இதோட இந்த வீடியோ வந்து முடிக்கிறேன். ஸோ அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you.